வருடம் குறிப்பாக வந்து கடந்த வருடம் வந்து நவம்பர் மாதம் வந்து சிறுகனூர் அருகே ரவுடி கொம்பன் ஜெகன் போலீஸ் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் வந்து கொம்பன் ஜெகனுக்கு நெருங்கிய நண்பராக டாட்டூ வரையும் ஹரிகரன் இருந்துள்ளார். கொம்பன் ஜெகனுக்கு டாட்டூ வரைவதும் கொம்பன் ஜெகனின் கூட்டாளிகளுக்கு கொம்பன் ஜெகன் முகத்தை டாட்டூ வரைவதும் போனில் அழைத்தால் உடனே வந்து டாட்டூ வந்து வரைந்து கொடுத்து சென்று விட்டார். திருச்சியில் உள்ள பல ரவுடிகளுடன் டாட்டூ வரையும் ஹரிகரன் தொடர்பில் வைத்துள்ளார். நாட்டை பிளவுபடுத்துவதற்காகவும் மயக்க மருந்தும் அதாவது அந்த மருத்துவ ஊசியும் எங்கிருந்து இவருக்கு கிடைத்தது என்பது குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் மாநகரின் பல்வேறு பகுதிகளிலே இளைஞர்களுக்கு குறிப்பாக போதை மாத்திரைகளும் அதாவது போதைக்காக மாத்திரைகளும் வந்து விற்பனை செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. டாட்டூ வரையும் ஹரிகரன் வந்து செல்போனில் பல்வேறு வீடியோக்கள் இருந்துள்ளது. அவற்றை வந்து போலீசார் வந்து கைப்பற்றி தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் பல பெண்களிடம் பல பெண்களை வந்து வீடியோ எடுத்து அவரிடம் தகாத முறை நடந்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்தும் தற்போது விசாரணை செய்து வருகின்றனர். கடந்த வாரம் அந்த நிலையில வந்து இவரிடம் கொம்பன் ஜெகனுடன் வெறும் டாட்டூ வரையில் மட்டும்தான் பழக்கம் உள்ளதா, இல்ல வேற எதுவும் பழக்கம் இருக்கிறதா, வேற எதுவும் அவருடன் தொடர்பு உள்ளதா என்பது பற்றி தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர்.